Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வித்துறையில் நிகழவுள்ள மாற்றம், பிரதமரின் அதிரடி அறிவிப்பு. தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. உருக்குலைந்த நிலையில் சடல மீட்பு, கொலையா தற்கொலையா, போலீசார் குழப்பம். பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்பில் அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கம். நம்ப வேண்டாம் மக்களுக்கு மத்திய வங்கியின் அவசர எச்சரிக்கை. தப்பியோடிய நூற்றுக்கணக்கான முப்படை வீரர்கள் சிக்கினர், அமைச்சர் அறிவிப்பு. மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை. மின்சாரம் தாக்கி தாயும் மகனும் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் கல்விக் கொள்கை மாற்றத்துக்காக கல்வி சபை ஒன்றை அமைப்பதற்கு தயாராகி உள்ளதாக பிரதமரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கல்லூரியில் மீகொடையில் அமைந்துள்ள கல்வி தலைமைத்துவ அபிவிருத்தி மற்றும் முகாமைத்துவ பீடத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். இதன்போது கல்வித்துறையில் தொழிற்திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்துதல் என்பனவே கல்வி சபையை அமைக்கும் அடிப்படை நோக்கம் என்றும் அவர் கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்ட புதிய கல்வி மறுசீரமைப்பில் அர்ப்பணிப்புடன் செயற்படக்கூடிய சிறந்த இயலுமை மிக்க மற்றும் வளமானவர்களை உருவாக்குவது அவசியமாகும் என பிரதமர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் 2009ஆம் ஆண்டில் கல்வி நிர்வாக சேவையில் இணைந்து கொண்ட அதிகாரிகள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் புதிய கல்வி அமைச்சர் ஹரிணியின் பதவியேற்பின் பின்னர் கல்வித்துறையில் பல மாற்றங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது. ஆனால் 10ஆம் தர பாட முறைமை பகுதியளவில் மாற்றப்படும். மேலும் இந்த 3 தரங்களிலும் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல்களில் பிப்ரவரி 1ஆம் தேதி 2025 அன்று 18 வயது நிரம்பியவர்கள் வாக்களிக்க தகுதி பெறுவார்கள் என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி 31, 2007 அன்று அதற்கு முன்பு பிறந்த அனைத்து நபர்களும் தங்கள் வாக்களிக்கும் உரிமையை பெறுவார்கள். இந்த முடிவை முறைப்படுத்த உள்ளூராட்சி தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் பிரிவு 76 மற்றும் வாக்காளர் பதிவு சட்டத்தின் பிரிவு 24 ஆகியவற்றின் கீழ் ஆணையகம் வர்த்தமானியில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கூடுதலாக ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனத்திற்கும் பரிந்துரைக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு தேவையான வைப்பு தொகைகள் பற்றிய விவரங்களையும் ஆணையகம் வெளியிட்டுள்ளது. வழிகாட்டுதல்களின்படி ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனத்திற்கும் நியமன பட்டியல்கள் பிரிவு விகிதாசார மட்டங்களில் தயாரிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நியமன பட்டியலிலும் இளைஞர் பிரதிநிதித்துவம் 25% தாண்ட வேண்டும் என்று ஆணையகம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் பாலின பிரதிநிதித்துவ தேவைகள் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதோடு பிரதேச அளவிலான வேட்புமனு பட்டியல்களில் குறைந்தது 25% பெண் வேட்பாளர்கள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் விகிதாசார வேட்புமனு பட்டியல்களில் 50% பெண் பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. 2025 மார்ச் மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படும் என்று லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று நிதி அமைச்சகத்துடன் நடைபெற உள்ளதாக நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி கலந்துரையாடலின் பின்னர் புதிய விலை திருத்தங்கள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் ஏற்படும் விலையேற்ற இறக்கங்களின் அடிப்படையில் இலங்கையில் LP எரிவாயு விலைகள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் 4ஆம் தேதி திருத்தப்படுகின்றன. வரவிருக்கும் விலை திருத்தத்திற்கான பரிந்துரைகள் ஏற்கனவே நிதி அமைச்சகத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த திட்டமிடப்பட்ட மாற்றங்கள் இருந்த போதிலும் லிட்ரோ கேஸ் கடந்த சில மாதங்களாக அதன் விலைகளை திருத்தவில்லை. அம்பாறை பாலமுனை முள்ளிமலையடி பகுதியில் மரமொன்றை தூக்கி தொங்கிய நிலையில் அழுகிய நிலையில் சடலம் காணப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். நேற்று மாலை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அட்டாளைச்சேனை பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பாலமுனை முள்ளிமலையடி பகுதியில் இவ்வாறு உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று காணப்படுவதாக பொதுமக்கள் மூலம் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அந்த பகுதியில் ஒரு கிழமைக்கு முன்னர் ஏற்பட்ட துர்நாற்றம் காரணமாக சந்தேகத்துடன் அந்த பகுதிக்கு சென்ற சிலர் சடலத்தை கண்டு போலீசாரின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இந்நிலையில் இந்த மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என்ற கோணத்தில் மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொது போக்குவரத்தில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 109 என்ற துரித இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி அறிவிக்குமாறு பிரதி போலீஸ் துறைமா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், தற்போது பொது போக்குவரத்தில் பயணிக்கும் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் இவ்வாறான சம்பவங்கள் குறித்து தொடர்ந்து நமக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றை தடுக்கும் வகையிலே துரித இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான வன்முறை சம்பவங்கள் இடம்பெறும் போது அவை தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் பெண்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியும் என பிரதி காவல்துறை அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கி தொடர்பில் வெளியாகும் மோசடி விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிறிய முதலீடுகளுக்கு கணிசமான நிதி வருமானத்தை வங்கி வழங்குவதாக பொய்யாக கூறும் மோசடி விளம்பரங்களுக்கு எதிராகவே இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட இந்த ஏமாற்று விளம்பரங்கள் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவின் படங்களை தவறாக பயன்படுத்தி இந்த விளம்பரங்கள் வெளியாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தளங்களில் தோன்றும் இந்த ஜோடிக்கப்பட்ட விளம்பரங்கள் மத்திய வங்கி ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்யும் நபர்களுக்கு பெரிய தொகையை செலுத்துவதாக தவறாக தெரிவிப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடமையில் இருந்து தப்பி சென்ற 679 முப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முப்படையினர் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் இணைந்து முன்னெடுத்த நடவடிக்கையின் போதே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக அந்த அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இராணுவத்திலிருந்து தப்பி சென்ற 455 பேர் இராணுவத்தினராலும் 80 பேர் காவல்துறையினராலும் கைது செய்யப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் 63 கடற்படை உத்தியோகத்தர்களும் 81 விமானப்படை உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் தெரிவித்திருந்தார். உத்தியோகபூர்வமற்ற முறையில் இராணுவத்தில் இருந்து விலகிய அல்லது பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இராணுவ வீரர்களே குற்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும். மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலை காணப்படும் என அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
சூரியவெவ ரந்தியகம வீரியகம பகுதியில் மின்சாரம் தாக்கி தாய் மற்றும் மகன் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர்கள் 38 வயதுடைய தாயும் அவரது 5 வயது மகனும் என தெரிய வருகிறது. நேற்று பிற்பகல் 2:30 அளவில் 5 வயதுடைய சிறுவன் வீட்டின் பின்புறம் கட்டப்பட்டுள்ள வெதுப்பகத்தின் பாதுகாப்புக்காகவும் நிறுத்தப்பட்டிருந்த சிறிய பாரவூர்தியின் பாதுகாப்புக்காகவும் பயன்படுத்தப்பட்ட மின்சார வேலியில் சிக்கியுள்ளார். சிறுவனை தேடிக்கொண்டிருந்த தாய் வீட்டின் பின்புறம் சிறுவன் மின்சார வேலியில் சிக்கியிருப்பதை கண்டு காப்பாற்ற முயற்சி செய்திருக்கிறார். சிறுவனை மீட்க முயன்ற போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலே தாயும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரியவெவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.